Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு horror story பார்க்கலாமா? இது வந்துட்டு ரியல் லைஃப் ஸ்டோரி தான் கைஸ். இது வந்துட்டு ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். அப்பாவோட ஃப்ரெண்டு தான் இந்த ஸ்டோரி வந்துட்டு எனக்கு சொன்னாங்க. அவங்கெல்லாம் சின்ன டைம்ல வேலை பார்த்துட்டு இருக்க டைம்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். அப்போ வந்துட்டு ஒரு நாள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் எல்லாம் அந்த கைவண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போ டிராக்டர் இருந்துச்சா என்ன அது எனக்கு தெரியல கைஸ். கைவண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்பா வந்துட்டு கைவண்டி ஓட்டுவாங்களாம். இப்போ இருக்கு அந்த மாதிரி கைவண்டி. எனக்கு அதோட கரெக்டான நேம் என்னன்னு தெரியல. கைவண்டி தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த வண்டி ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு டீசல் வாங்குறதுக்காக அப்பாவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சைக்கிள் அமைச்சிருந்துருக்காங்க. போயிட்டு டீசல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கைவண்டிக்கு டீசல் வாங்குறதுக்காக அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே சைக்கிளில் போயிருந்துருக்குறாங்க கைஸ். அது வந்துட்டு பாபநாசம் புளியமரத்துக்கடைன்னு சொல்கிறாங்க. பாபநாசத்தில் கபிஸ்தலம் புளியமரத்துக்கடை அந்த சைடில் போயிட்டு இருந்திருக்கப்போ ஒரு பஸ்ஸு வந்து சைக்கிளில் மோதிருச்சா கைஸ். பெருசாலாம் அடியில் சின்ன சின்ன காயம் இருந்திருக்கு. அப்பா 6 மணிக்கு போனவங்க அப்பா சாப்பாடு வாங்கிட்டு டீசல் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் 6 மணிக்கு போயிருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனோடனே அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டல, அங்கேருந்து டீசல் வாங்கிட்டு தள்ளிட்டே வயலுக்கு பன்றாவடைக்கு வந்துருந்துருக்காங்க. பாபநாசத்துலேருந்து தள்ளிட்டே பன்றாவடை சைடில் அந்த சைடு வயல்லாம் இருக்கு, அங்கே வந்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 8 மணி ஆயிடுச்சான் போயிட்டு டீசல் வாங்கிட்டு வர்றதுக்கு. வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து அந்த வயல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு நைட்டு 10 மணி டைம்ல போயிருந்திருக்காங்க. அடிபட்டுருச்சுல காசு வேலை பார்த்து காசு வாங்கிட்டு அதுக்கு ஹாஸ்பிட்டல் போகலான்னு போயிருந்திருக்காங்க. நைட்டு போகிற டைம்ல போர்டு போட்டிருந்துருக்காங்க. போர்டு போட்டோன்னே ஹாஸ்பிட்டல் எதுன்னு தெரியாம லேடிஸ்லாம் அந்த டைலரிங் கிளாஸ் கற்றுக்குவாங்கல்ல, அதுக்குள்ள போயிட்டாங்களாம். தெரியல அவங்களுக்கு படிக்கிறது இந்த மாதிரிலாம் தெரியாது. அந்த போர்டு போட்டோன்னே இது ஹாஸ்பிட்டலாக இருக்கும்னு நினச்சிட்டு அதுக்குள்ள போயிட்டாங்களா. அங்கே போய் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாங்க. அதுக்குள்ள நம்ம போவேன்னா நம்ம ஸ்டோரிக்குள்ள போனோம். அது போய் முடிச்சுட்டு அதுலேருந்து வெளியில தப்பிச்சு ஓடி வந்துட்டு மூவி பார்க்க போயிருந்திருக்காங்க. நைட்டு 10 மணிக்கு காசு இருக்குது இல்லை வேலைக்கு போயிட்டு, அப்போல்லாம் டைம்ல வீட்டுக்கு காசு தர மாட்டாங்களாம். எல்லாரும் 3 பேர் சேர்ந்து மூவிக்கு போயிருந்திருக்காங்க. மூவி படம் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு 12 மணி டைம்ல முடிஞ்சிருந்துருக்கு. பாபநாசத்துலேருந்து எங்க ஊருக்கு சைக்கிள்ல வந்திருக்காங்க 3 பேருமே. அப்பா கேரியர்ல உட்காந்துட்டு பெடல் பண்றாரு, சீட்ல ஒரு ஆள் உட்காந்துட்டு பெடல் பண்றாரு, ஒரு ஆள் வந்துட்டு கம்பியில உட்காந்துருந்துருக்காங்க. பாபநாசத்துலேருந்து வளத்தமங்கலம் ரோட்ல வந்துட்டே இருந்திருக்கிறாங்களாம். நைட்டு 12 மணிக்கு மேலதான் சைக்கிள்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. சரக்குலாம் சாப்பிட மாட்டாங்களாம் அந்த டைம்ல. வந்துட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த சைட்ல இப்படி மெயின் ரோடு போகுது இல்லையா, இந்த சைடு ரைட் சைட்ல ஒரு முனியாண்டர் கோயில் ஒன்று இருக்கும். இன்னமும் இருக்குது கைஸ். மெயின் ரோட்ல பாபநாசம் அந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்குலாம் தெரியும். ரோட்ல போறோம்னா இந்த சைடு ஒரு முனியாண்டர் கோயில் ஒன்று இருக்கும்.
அந்த கோயிலை கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த சைடு காட்டாமணி குச்சி, இந்த சைடு இந்த மாதிரி காட்டாமணி குச்சி இருந்துருக்கு. அப்ப எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு தெரியல ரோடு. அப்பாவோட ஃப்ரெண்டு சொன்னது வந்துட்டு என்கிட்ட இப்படிதான் இந்த சைடு இந்த சைடுலாம் காட்டாமணி குச்சி இந்த மாதிரி இருக்கும். சைக்கிள்ல பெடல் பண்ணிட்டே வந்திருக்காங்க. அந்த சைடுல அந்த டைம்ல நடு ராத்திரியில ஒரு மாடாம் காளா மாடு பெருசா இருக்குதா, நல்லா ஹைட்டா நல்லா குண்டு குண்டு குண்டா இருக்குதா, அவ்வளோ பெருசா இருக்குதா, வயிறு கை கால் எல்லாம் அவ்வளோ பெருசு இருக்குதா. அப்பா கிண்டல் பண்ணியிருந்திருக்காரு அந்த மாட்டை பார்த்துட்டு, இங்க பாரு அந்த மாட்டோட முதுகு எவ்வளவு பெருசு இருக்கு, நம்ம 3 பேருமே அது முதுகுல படுத்து தூங்கலாம், நல்லா பெட்டு மாதிரி பெருசா இருக்கும்னு சொல்லி வம்பிழுத்துட்டே வந்துருந்துருக்காங்க. அவ்வளவு பெருசா இருக்குதா மாடு. ஆனா சைக்கிள் போயிட்டு சைக்கிள் வேகத்துக்கு ஈடு கொடுத்து அந்த மாடு நடந்து வந்துட்டே இருக்குதான். சைக்கிள்ல 2 பேர் பெடல் பண்ணிட்டு போறாங்க. சைக்கிள்ல வந்துட்டு வந்துட்டு அந்த மாடு உழுகுதான், குறுக்கு குறுக்கு போயிட்டு உழுகுதான். அந்த மாதிரி நடந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. வீடியோ போக போக நான் சொல்றேன். சைக்கிள் குறுக்க குறுக்க அந்த மாடு விழுந்திருக்கு. என்ன பண்ணிட்டாங்க, அந்த பக்கத்துல காட்டாமணி குச்சி இருக்குன்னு சொன்னாலையா, அந்த குச்சை உடைச்சிட்டு அப்பா அந்த மாட்டு முதுகுல போட்டு அடிச்சிருந்திருக்காரு, தூரம் போ போன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அடிச்சு விரட்டின பிறகு பின் முன்னாடி ஒரு நாய் மாதிரி போயிருந்திருக்கு. நாக்கு நல்லா பெருசா இவ்வளோ நீளத்துக்கு நாக்கு வெளியில வச்சு வெளியில போட்டுட்டு முன்னாடி சைக்கிள் முன்னாடி போய் போய் குறுக்க குறுக்க விழுந்துருந்துருக்கு. கடிச்சு போடுமா என்னமோன்னு பயந்துட்டு விரட்டி விரட்டிட்டு வந்திருந்திருக்காங்க. குச்சி எடுத்துட்டு அடிச்சிருந்திருக்காங்க. அதே மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு அதுவே ஒரு மணி நேரத்துக்கு குறுக்க குறுக்க மறைச்சு மறைச்சு வந்துருந்துருக்கு கைஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு வளர்த்தமங்கலம் ரோடு இப்படி யூட்டர்ன் வரும் இல்லையா, வளர்த்தமங்கலம் வந்தோடனே ரோடு யூட்டர்ன் வரும். எங்க ஊருக்கு வரத்துக்கு அப்படிதான் வரணும். யூட்டர்ன் போட்டிருக்கிறாங்க. போட்டோன்னுமே ரோடு மண் ரோடு தான் அப்ப அங்கெல்லாம் இருந்திருக்கு. சரி, கருக்கா தெரியுமா, நெல்லெல்லாம் மிஷின்ல போட்டு அடைச்சிட்டு அதுல வேஸ்ட் இருக்கும் இல்லையா, கருக்கா முட்டு மாதிரி தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த மாதிரி விஷுவல் வந்துருந்துருக்கு. ஆனா ரோடு நல்லாதான் இருக்குதான். கருக்கா முட்டுல வண்டி சைக்கிள் ஏறிட்டு போய் கீழே விழுற மாதிரி 3 பேருமே சைக்கிள்ல இருந்து விழுந்துட்டாங்களாம். விழுந்து அந்த கை சும்மா சைக்கிள் தானே லைட்டா இங்க இங்க அந்த மாதிரிலாம் அடிபட்டு இருந்திருக்கு. அடிபட்டு கிடக்காங்க, எழுந்திருக்கவும் முடியல, ஒரு மாதிரி கேரி மாதிரி ஆகுதான், கேரி மாதிரி இருந்திருக்கு. அந்த டைம்ல சைக்கிள்ல இருந்து விழுந்துருந்துருக்காங்க. இவங்க எல்லாரும் விழுந்து கிடக்குறாங்களா, ஒரு வயசான ஆளாங்க. அவங்க சொல்றப்ப எப்படி சொல்றாங்க, நல்லா கீழே தள்ளி விட்டாங்கன்னா விழுந்து டெத் ஆயிடுவாங்க, அந்த மாதிரி வயசான ஒரு ஆளாம். அப்பா இவங்கெல்லாம் விழுந்திருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட அவங்க தலைக்கிட்ட நின்னுட்டு சிரிக்கிறாராம் பார்த்துட்டு. நான் அப்பயே மறைச்செல்லாம் கேட்டீங்களா கேட்டீங்களான்னு சொல்லி சிரிச்சிருந்திருக்காரு. அப்பா இவங்கெல்லாம் திட்டிருக்காங்களாம். கிழட்டு பயல நான் இந்த மாதிரி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, இந்த மாதிரி சொல்லி பேசியிருந்திருக்காங்க. நாங்க உளுந்து கிடக்குறோம், தூக்குனாலும் பரவாயில்ல, நின்னுட்டு நீ சிரிக்கிற இரு, உன்னை ஏஞ்சி அடிச்சு காலி பண்ணி போறேன்னு சொல்லிட்டு ஏந்திரிச்சிருந்திருக்காங்க. ஏந்திரிக்கிறாங்க, ஒரு மாதிரி கேரி மாதிரி ஆகுதான். அப்பா என்ன, அப்பா தலையிட்ட நிக்கிறாராம். அவருக்கு ஒரு மாதிரி விஷுவல் மாதிரி தோணுதான். அவரு காலு முடி வந்துட்டு மெல்ல பெருசு பெருசா இருக்குது. அவர் முடியை புடிச்சிட்டு எழுந்திருக்கிறாராம், அப்படியே அறுத்துட்டு கீழே விழுந்துறாராம். இதே மாதிரி 3-4 டைம் நடந்துருந்துருக்கு. இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கோன்னு ஒரு கட்டத்துக்கு மேல எழுந்திருச்சு சைக்கிளை எடுத்துட்டு ஓட்டிட்டு வந்திருந்திருக்காங்க. ஓட்டிட்டு வரோன்னு இவங்க விழுந்து இந்த மாதிரி இங்கெல்லாம் அடிபட்டு ரத்தத்தோட போயிட்டு இருக்காங்களாம். அந்த நாய் இருக்கு இல்லையா, நாய் மாதிரி வந்துச்சு. திருப்பி சைக்கிளுக்கு பின்னாடி உடையாந்துட்டே இருக்குதான்.
கோவத்துல என்ன நாங்களும் உளுந்து எழுந்திரிச்சு கோவத்துல போய் வழியில போயிட்டு இருக்கோம், நீ வேற குறுக்க வரேன்ட்டு முன்னாடி சைக்கிள் உட்காந்தாங்க தெரியுமா. அவங்க ஒரு குச்சை உடைச்சிட்டாங்கன்னா அப்பா ஒரு குச்சையை உடைச்சிட்டு பின்னாடி அப்பாவை அடிச்சு வரட்டு விடுறது, முன்னாடி போறது, முன்னாடி அவரை அடிச்சு வரட்டு விடுறது, பின்னாடி வர்றது, இதே மாதிரி அந்த ரோடு ஃபுல்லா வர வரைக்கும் இந்த மாதிரி மறைச்சிட்டே வந்துருந்துருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல வந்துட்டாங்க, நாயை தாண்டி வந்துட்டாங்களாம். வந்துட்டு ஒரு இப்படி வந்துட்டு எங்க ஊருக்கு வரத்துக்கு ஒரு ஆள் இந்த சைடு ஆலமரம் ஒரு தடல் மாதிரி இருக்கும், ரெண்டு தடல் மாதிரி இருக்கும். இந்த சைடு கரும்பக்குள்ள அந்த டைம்ல இருந்திருக்கு, நான் பார்த்ததுல இந்த. ஆனா தடல் என்னமோ இருக்கு கைஸ். இந்த தடல்ல வந்துட்டு ஒரு 7 பொண்ணுங்க கும்மி தட்டுறாங்களாம். அந்த கரும்பு கொல்லையில ஆளெல்லாம் இப்ப வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அவங்க எல்லாம் நான் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த கரும்பு கொல்லை வெட்டுற பொண்ணுங்க தான் கும்மி தட்டிட்டு இருக்கோம், இந்நேரத்துல விட்டுருக்காங்க, அவங்க அப்பா அம்மா தான் கேட்கலையா, நைட்டு மணி 1 மணி ஆகும் போது இந்த டைம்ல கும்மி கொட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமா சைக்கிளை இறங்கி அந்த சைடு போகலையா, இங்கிட்ட நின்னுட்டு என்னடா இப்படி நின்னுட்டு இந்த டைம்ல கொட்டிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு எதுவும் வேற ஏதோ அந்த மாதிரி தோணல, பொண்ணுங்க தான் நின்று கும்மி தட்டிட்டு இருக்காங்க, இந்த டைம்ல இப்படி தட்டுறாங்களே, வீட்டுக்கு தெரியாம வந்து நிக்கிறாங்க, ஏதாச்சும் பிரச்சனையா போயிடும் என்னமோன்ட்டு நின்றுட்டு பாக்குறாங்களா. அந்த தடலை தாண்டாம இந்த சைடு நின்னுட்டு பாக்குறாங்க. அந்த பொண்ணுங்க யாருமே பாக்கல. அந்த பொண்ணுங்க எப்படின்னா ஒரு ஹைட்டு அப்புறம் ஹைட்டு அப்புறம் ஹைட்டு இந்த மாதிரி 7 பொண்ணுங்க வரிசையில இப்படி லாஸ்ட்ல ஒரு சின்னதா ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் நான் நடக்குதான். ஒரு 2 வயசு 3 வயசு 4 வயசு இந்த மாதிரி குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி குழந்தை ஒண்ணு இருக்குதான். 7 பேரு வரிசையா இருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் ரவுண்டா ரவுண்டா கோயில் ஃபங்க்ஷன்ல எல்லாம் பாத்துருக்கீங்களா நீங்க, கும்மி தட்டுவாங்க கையை தட்டி தட்டிட்டு அந்த மாதிரி 10 நிமிஷத்துக்கு அந்த மாதிரி ரவுண்டா சுத்தி சுத்தி விளையாண்டுருக்காங்க. விளையாண்டுட்டு கத்திட்டு ஒரு வரப்புல ஓடி இருந்திருக்காங்க வரிசையா. ஃபர்ஸ்ட் அந்த ஹைட்டா உள்ளது, அப்புறம் இந்த மாதிரி வரிசையா ஓடி இருந்திருக்குது. அப்பா என்ன பண்ணிட்டாரு, அப்பா பின்னாடி பெடல் கேரியர்ல உட்காந்துருந்தாரு, இறங்கிட்டு என்னடா இது பாட்டுக்கு லூசு மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சுங்க, அப்ப திடீர்னு விழுந்து காட்டுக்குள்ள விழுந்து ஓடுதோலன்ட்டு சைக்கிள்ல இருந்து இறங்கிட்டு போயிட்டு தான் கூப்பிடுறதுக்கு. சைக்கிள் வந்து இறங்கிட்டு அந்த வரப்புல ஓடுறாங்கன்னா அந்த மரங்கட்டை தாண்டாம இந்த சைடு நின்னுட்டு போனாராம் பாருங்க. அந்த லாஸ்ட்ல ஒரு சின்னதா ஒரு பொண்ணு அந்த மாதிரி கண்ணை நல்லா பெருசு பண்ணிட்டு அப்பாவை பார்த்துருந்துருக்குது. அப்பா சொல்லியிருக்காரு, என்னடா கருணக்கிழங்கு தெரியுமா, கருணக்கிழங்கு சைஸ்ல இருந்துட்டு இந்த மாதிரி பாக்குதுன்னு நினைச்சிட்டு பயந்துட்டு அது கண்ணை பார்த்த செகண்ட் ஒரு செகண்ட் தான் அப்பா பார்த்துச்சாங்க கைஸ். பார்த்துட்டு இந்த சைடு சவுண்ட் பண்ணியிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், பின்னாடி பாரு பின்னாடி பாரு இந்த மாதிரி சவுண்ட் பண்ண பின்னாடி பார்த்தா அந்த தூரத்துல பார்த்தாங்க இல்லையா, அந்த டாகி வந்து அப்பாவுக்கு பக்கத்துல நிக்குதான். அந்த நாயை பார்த்த செகண்ட் அந்த சின்ன பொண்ணு திரும்பி பார்த்துச்சுல, கத்திக்கிட்டே அது பின்னாடி ஓடிடுச்சான். கத்திக்கிட்டே ஓடுதான், ஒரு மாதிரி சவுண்ட் பண்ணிட்டு ஓடுதான். அதுக்கப்புறம் அந்த நாய் இதை குச்சி திரும்ப குச்சி இருக்கு இல்லையா, அதை உடைச்சு நாயை விரட்டி இருந்திருக்காரு. விரட்டிட்டு சைக்கிள்ல போய் ஏறி உட்காந்துருக்காங்களா 3 பேரும். உட்காந்துட்டு பாக்குறாங்க, வயசான ஆளு அந்த யூட்டன் திரும்புறப்ப தள்ளி விட்டாங்க இல்லையா, அவர் வந்து என்ன சொல்றாங்களா, உங்களை நான் காப்பாத்த வந்து என்னையே நீங்க இவ்வளவு இந்த மாதிரி அசிங்கமா பேசுறீங்க, இந்த மாதிரி பண்ற, என் கால் முடியதானே நீ புடுங்கின பாரு, உன் மண்டையில ஒண்ணும் இல்லாம உன் உடம்பெல்லாம் என்ன பண்ற பாருன்ட்டு அந்த ஆள் சொல்லியிருக்காரு. என்ன பாடுபடுத்துறேன் பாரு அந்த மாதிரி அப்பாவை பார்த்துட்டு சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்களா கைஸ், எதுவுமே நடக்காத மாதிரி நார்மலா வந்துட்டாங்களாம். வீட்டுக்கு அந்த ரெண்டு அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் போயிருந்திருக்காங்க.
அவங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல வந்துட்டு போறப்பே சாமி வந்துருச்சு. அவங்க வீட்டுல அவங்க அம்மாவுக்கு சாமி வந்துட்டு இந்த மாதிரி சரி பண்ணி அங்கேயே சரி பண்ணிட்டாங்களாம். இன்னொரு ஆளு போயிருக்காங்க, அவங்க அம்மான்ட்டு முனியாண்டர் கோயில்ல வேலை பார்க்குறாங்க. அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்களுக்கு சரி பண்ணியாச்சான். அப்பா இந்த மாதிரி வந்திருக்காரு, இங்க ஒண்ணும் தெரியல, பாட்டியெல்லாம் வேலைக்கு போயிட்டு இந்த மாதிரி வர்றாங்க, தூங்கிடுவாங்க. எங்க பாட்டிக்கெல்லாம் சாமியெல்லாம் வராதுங்க. அப்பா வந்துட்டு ஒன்னும் சொல்லலை, அது சீரியஸா எடுத்துக்கல. 2 நாள் நார்மலா தான் இருந்திருக்காங்க. 2 நாள் கழிச்சு அப்பா பாய் வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. 6 மணி வரைக்கும் நல்லா இருப்பாரா, வேலை செய்வாரா, நல்லா சாப்பிடுவாரா. 6 மணிக்கு அப்புறம் அப்பாவுக்கு கண்ணு தெரியாதான். ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னா தெரியல. ஃபுல்லா கண்ணு தெரியாம தராவி கையால இப்படி தொட்டு தொட்டு தான் பார்த்துட்டு நடப்பாராம். ஒண்ணுமே தெரியாதா, ஃபுல்லா பிளாக் மாதிரி தான் இருக்குமா. இந்த மாதிரியே போயிட்டு இருந்திருக்குன்னு ஒரு அப்பா வேலை பார்த்த அந்த பாய் வந்து டாக்டரா, எதனால இப்படி ஆகுது, ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்கும், பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுத்து பார்த்துருக்காங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அப்பா கூட கையில ஃபுல்லா இந்த மாதிரி ஒரு மாதிரி கொத்து கொத்து வந்து தண்ணி தனியா வந்து ஃபுல்லா உடம்பு இப்படி ஒரு மாதிரி நல்லா இருந்திருக்க குண்டா இருப்பாராம். அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஃபுல்லா எலும்பு மாதிரி வந்துட்டாரா. ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா புண்ணு புண்ணா வந்து தலையில உள்ள அந்த ஐ படத்துல அவருக்கு விக்ரம் நான் ஆகும் இல்லையா, இந்த மாதிரி முடி எல்லாமே போயிட்டு தலையில சீப்பை போட்டு சீவுறப்போ சீவுற அந்த மாதிரி போகும் இல்லையா, அந்த மாதிரி வந்துருக்கு. என்ன பிரச்சனைனே தெரியாம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போயிருந்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஃபுல்லா நடக்க முடியாம, எழுந்திருக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா கூட ஐயனை அது என்ன சாமி முனியாண்டவர் சாமி கோயில்ல பூஜை பண்ணுவாங்கன்னு சொன்னா அந்த கோயில்ல கஞ்சி காய்ச்சி ஊத்திருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் என்ன பண்ணியிருக்காங்க, மல்லு கட்டி உங்களை கையில நடக்கவே முடியாத அப்படியே சோல்டர்ல புடிச்சிட்டு காட்டுக்குள்ள மாதிரி போனோம். அவங்க வீடு தனியா இருக்கு. அங்க போயிட்டு கேட்டுருக்காங்க இந்த மாதிரி அப்படின்ட்டு. அந்த பாட்டி கண்ணே திறக்கல, கண்ணை மூடிட்டே அப்பா முன்னாடி நிக்கிறப்ப சொல்றாங்க, உன்னை என்னால காப்பாத்த முடியாது, நீ பெரிய தப்பு பண்ணிட்டு வந்துட்ட, என்னோட பெரியவன் உன்னை பிடிச்சிருக்கான், இங்கெல்லாம் சரி பண்ண முடியாது, நான் ஒரு இடம் சொல்றேன், நீ அங்க போ, அங்க போனாதான் உன்னை காப்பாத்த முடியும் அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அட்ரஸ் கரெக்டா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா வேலை பாக்குற பாயிட்ட போய் சொல்லி ஆட்டோ அப்பாலாம் அந்த கட்டத்துக்கு நடக்கவே முடியலன்னு 2 நாள் தான் டைம் இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து வண்டியில தூக்கி உட்கார வச்சு கொண்டு போய் எங்க ஸ்டெப்ஸ்ல மேல போகணும் அப்படி கையிலே தூக்கிட்டு போயிருந்திருக்காங்க. மல்லு கட்டி தூக்கிட்டு போய் அங்க உட்கார வச்சிருந்திருக்காங்க. அப்ப அப்பாவுக்கு என்ன எதனால இப்படி போயிட்டு இருக்கு, விட்டமின் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அந்த மாதிரி எதுவுமே தெரியலையா. அங்க போய் உட்கார வச்சோடனே அந்த அந்த அங்க வேலை பாக்குற அந்த பூசாரி என்ன சொல்லியிருக்காங்க, அப்பா போய் உட்கார்ந்தோடனே, வாங்க பெரியவரே, உங்களை தான் பாத்துட்டு இருக்கேன், நீங்க தான் பெரிய ஆள் ஆச்சு, ஏன் இப்போ வந்தீங்க, என்ன 2 நாள் தானே உங்களுக்கு டைம் இருக்கு, ஏன் இப்போ வந்தீங்க, எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியலையா. பாட்டி இவங்கெல்லாம் அழுகுறாங்க. அப்பா வேலை பாக்குற பாய் சொல்றாங்களா, எவ்வளவு காசு வேணாலும் நான் கொடுத்துறேன், என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன், ஏதாச்சும் பண்ணி பிள்ளைய காப்பாத்திருங்க அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி நடந்த இன்சிடென்ட்லாம் அன்னைக்கு வந்துட்டு அந்த உங்களை காப்பாத்த அந்த முனியாண்டரை நீ அது காலு முடிய பிடுங்கினதுனாலதான் அவன் தலையில உள்ள முடி பூரா அப்படி தொப்ப தொப்பையா போயிட்டு அந்த மாடு மாதிரி வந்ததை நீ என்ன சொல்லி அதை வம்புழுக்கு, இந்த மாதிரி முதுகுல 3 பேர் தூங்கலாம், அவ்வளோ பெரிய மாடா இருக்கு இந்த மாதிரி சொல்லி வம்புழுத்துட்டு வந்து இல்லை, அதனாலதான் உனக்கு இந்த பாடுபடுத்திருக்கு. ஆனா முனியாண்டர் வந்து உயிரை எடுக்கணும் அந்த மாதிரி நோக்கத்துல வரல, ஃபுல்லா அவர் வந்து கஷ்டப்படுத்தணும் இந்த மாதிரி வந்து இருந்திருக்கு. அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனையை கொடுக்கணும் அந்த மாதிரி எண்ணத்துல வந்துருந்துருக்கு. அந்த லாஸ்ட்ல ஒரு சின்னதா ஒரு பொண்ணு பார்த்துச்சு இல்லையா, அது வந்து கொல்லிகா பிசாசாங்க. 7 பேர் வராங்களா கொல்லிகா பிசாசாம். எனக்கே தெரியாது கொல்லிகா பிசாசுன்னா நான் கேள்விப்பட்டதில்ல, இந்த ஸ்டோரியில தான் நான் கேள்விப்படுறேன். லாஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ளது அந்த ஃபர்ஸ்ட் உள்ள பொண்ணு, செகண்ட் அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பவர். லாஸ்ட்ல உள்ளது மட்டும் பிடிச்சிச்சுன்னா ஆளை காலி பண்ணாம விடாதான். ஃபர்ஸ்ட்ல உள்ளது நாளைக்கு பார்த்துச்சுன்னா கூட்டிட்டு போயிருமா அவங்களோட அவங்க கூட இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஸ்டோரி நம்ம மோகினி ஸ்டோரி பார்த்துருப்போம் இல்லையா, மேரேஜ் பண்ணிட்டு அவங்க கூட இருந்து அதே மாதிரி இந்த லாஸ்ட்ல போறது வந்துட்டு பிடிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஆளை காலி பண்ணாம விட விடாத. அப்பாவுக்கு வந்து அந்த லாஸ்ட்ல போனுச்சுல அதுதான் ஒரு செகண்ட் தான் பார்த்துருந்துருக்கு. ஒரு செகண்ட் பார்த்ததுக்கு தான் ஃபுல்லா அவரை இது பண்ணிட்டாங்க கைஸ். அந்த முனியாண்டருக்கு அப்புறம் லாஸ்ட்ல அவர் சொல்லிட்டாராம், நல்லா அந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உயிருக்கு உயிர் விடுற அந்த பிள்ளைய விட்டு போயிரு. அப்பா உட்காந்துட்டு பேசுறாராம், என்னை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினானே, என் கால் முடிய பிடுங்கினால, அதனாலதான் அவனை இவ்வளவு கஷ்டப்படுத்தினேன், உயிருக்கு உயிரை வாங்கி கொடுங்க, நான் அவனை விட்டுட்டு போயிடுறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு உயிருக்கு உயிர் சேவல் வாங்கிட்டு விட்டுட்டேன், சேவல் வாங்கிட்டு விட்டுறேன், மணி வாங்கி கட்டிடுறேன் இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதை பண்ணி முடிச்சுட்டு அந்த பொண்ணு அந்த கொல்லிக்கா பிசாசு பிடிச்சி இல்லையா, அதுக்கிட்ட பேசுறாங்களோ விட்டுட்டு போகவே மாட்டேன், எனக்கு தேவையானது அதெல்லாம் இல்லை, எனக்கு தேவையானது உன் உயிர் தான், நான் உயிரை எடுக்காம போகவே மாட்டேன் அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்கு இந்த கொல்லிக்கா பிசாசு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சாங்க, போகவே மாட்டேன் சொல்லிடுச்சான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல அவர் சொல்லியிருந்திருக்காரு, நீ இப்ப மட்டும் போகலைன்னா நான் பிடிச்சி நான் அடைச்சிருவேன், வெளியில வர முடியாது அந்த மாதிரி சொல்லி மிரட்டி அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காராம், சரி நீங்க கொடுக்கறத வாங்கிக்கிட்டு நான் போயிடுறேன் அந்த மாதிரி அதை சொல்லியிருந்திருக்கு. அப்புறம் அந்த பூசாரி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கையை ஃபுல்லா மண் இருக்குல்ல மணல், அதை அள்ளிட்டு கொடுத்துருக்காங்க, இதான் உனக்கு சாப்பாடு, நீ சாப்பிட்டுட்டு போயிடு அந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதை வாங்கிட்டு அப்பா அந்த ஒரு கையில உள்ள மணல் எல்லாமே அப்பா சாப்பிட்டு இருந்திருக்காரு கை. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுறேன், இன்னமும் தொல்லை பண்ண மாட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கயிறு போட்டுட்டு வந்துட்டு அப்புறம் அப்பயும் அந்த ஒரு மாதிரி கண்ணு தெரியறதெல்லாம் ரெக்கவர் ஆகலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஹாஸ்பிட்டல் டானிக்கா அந்த மாதிரி மருந்துலாம் வாங்கி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி இந்த டோப்பு டோப்பே போனுச்சு இல்லையா முடி, அதுல எல்லாமே இப்போ புது முடி வளர்ந்து அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போயிட்டு சேவல் வாங்கி போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அது பிடிச்சிச்சுல, அதுக்கான அந்த எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே இல்லை. இதான் கைஸ் அப்பாவுக்கு அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் லைஃப்ல ஃப்ரெண்ட்ஸோட லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட். நானும் இந்த ஸ்டோரியில தான் இந்த கொல்லிக்கா பிசாசு சொல்லுவாங்க. இப்போ இந்த கார்த்திகைலாம் வருது இல்லையா, அந்த டைம்ல எங்க ஊர்லயும் இந்த பந்தம் டயரு டீப்பு வைக்கிறதெல்லாம் பந்தம் கொளுத்திட்டு ஓடுவாங்க. அதுக்கான ரீசன் வந்துட்டு பெருசா சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டா தெரியல. அப்ப கேக்குறப்ப இந்த மாதிரி தான் கொல்லிக்கா பிசாசு போவோம், அதுக்கு மீன் பண்ணிட்டு தான் நம்ம இந்த மாதிரி பண்றோம் அப்படி சொல்லுவாங்க. இப்போ என்ன 2 நாள் தான் இருக்கு எங்க ஊர்ல அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். நான் முடிஞ்சுன்னா அதை எடுத்துட்டு காட்டுறேன்.
நான் அந்த மாதிரி ஸ்டோரியில தான் கேள்விப்பட்டிருக்கேன், படத்துல பார்த்துருக்கேன். இப்போதான் நான் ரியல் லைஃப்ல நடந்திருக்கு. அது அப்பாலாம் அந்த லைஃப்ல இன்வால்வ் ஆயிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் எங்க அப்பா எதனாலன்னு தெரியல, போய் போய் எல்லா விஷயத்துலயும் மாட்டிக்கிறாரு காய்ஸ். ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் ஆகிக்கிறாரு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை வாய்ஸ் நோட் போடுங்க. அது நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட யூடியூப் சேனலை நான் போஸ்ட் பண்ணுவேன் கைஸ். ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Okay, bye guys.